Hello guys, welcome to Jo Mobile care. இன்றைக்கி நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெட்மி ஃபோன் ஒன்று நம்மக்கிட்ட சர்வீஸுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கடைக்காரர் வந்து அவர்கிட்ட நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு. இது வந்து nine nine A Mi nine nine A அந்த மாடல் வரும். இது வந்து என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா டெத் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம இதை வந்து என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம டிசியில் நம்ம போட்டு செக் பண்ணி பார்க்குறப்போ நமக்கு ரீடிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது எண்பது அந்த மாதிரி வந்து நூறு வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஜீரோ ஜீரோ வந்துடுது. அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து சிக்ஸ் போர்ட்டில் நம்ம செக் பண்ணி பார்க்குறப்ப ஜீரோ பாயிண்ட் த்ரீ வந்து நமக்கு வந்து காமிக்குது. இப்போ வந்து அது என் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம போர்னியோவில் நம்ம வந்து நம்ம செக் பண்ணி பார்க்குறப்போ ஒரு எல்டிஓ லைன் வந்து நமக்கு வந்து என்னன்னா ஷார்ட் காமிச்சது. அப்போது அது என்ன எல்டிஓ லைன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறப்போ நம்ம போர்னியோவில் வாங்க பார்க்கலாம். இந்த போர்னியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பவர் ஐசியில் பவர் ஐசி டு சிபியூக்கு வர வந்து எல்டிஓ லைன் வந்து நமக்கு வந்து ஷார்ட் காமிச்சது. இப்போ வந்து அதை வந்து எங் அந்த லைன் எங்கெங்கே போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா டைரெக்டாக பவர் ஐசிலேருந்து பவர் ஐசிலேருந்து நமக்கு வந்து இங்கே வந்து சிபியூக்கு வந்து வருது. அது வந்து எது மூலியமாக வருது அப்படின்னா ஒரு கெப்பாசிட்டர் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த சிபியூ கிட்டே இருக்குது. இப்போ இந்த கெப்பாசிட்டர் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஷார்ட் காமிச்சதுனால ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து வோல்டேஜ் வரல. இப்போ இங்கே வோல்டேஜ் வராததுனால இப்போ வந்து இங்கே ஷார்ட் ஆனதுனால இப்போது நாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கெப்பாசிட்டரில் வந்து ஷார்ட் ஆனதுனால இப்போது ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ரிமூவ் பண்ண பிறகும் இது வந்து அப்படி தான் இருக்கா இல்லையா, ஷார்ட் ரிமூவ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பார்க்கலாம். கெப்பாசிட்டரை நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அப்போது வந்து ஷார்ட்லேயே தான் நமக்கு வந்து காமிக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேற எங்கே மற்ற இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்குறப்போ ஓகே, இப்போ வந்து இந்த கெப்பாசிட்டர் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி பார்த்தோம். அப்போது வந்து நமக்கு ஷார்ட் காமிச்சிட்டே தான் இருக்குது. இப்போ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு வேளை வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து இதை கெப்பாசிட்டருக்கு வந்து லைன் வந்து நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபோன் ஆன் ஆகுதா இல்லை ஷார்ட்டு ரிமூவ் ஆகுதான்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம இந்த லைன் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம். அப்படியே கட் பண்ணி விட்டாலும் நம்ம செக் பண்ணி பார்த்ததுல ஃபோன் வந்து என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு ஃபோன் ஆன் ஆகலை. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் விட ரீடிங் வந்து இப்போ வந்து நமக்கு வந்து நூறு, நூற்றி பத்து, நூற்றி ஐம்பது, இரநூறு வரைக்குமே நமக்கு வந்து ரீடிங் வந்து நல்லாவே போகுது. சரி, வேறு என்ன கம்ப்ளைண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்த்ததுல இந்த ரெசிஸ்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெசிஸ்டர் வந்து என்ன ஆகுது என்ன ஆகலை அப்படின்னா கிரவுண்ட் பேடை வந்து கட் ஆகிருந்தது. ஸோ கிரவுண்ட் பேடு கட் ஆனதுனால இங்கே வந்து டிஸ்பிளே நமக்கு வந்து ஆன் ஆகலை. ஒரு வேளை வந்து நம்ம வந்து இங்கே இங்கே வந்து நம்ம வந்து ஒரு ஜம்பர் நம்ம அடித்து கொடுத்தோம் அப்படின்னா மேபி ஆன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வாங்க அதை வந்து நம்ம அடித்து பார்க்கலாம்.
இப்போ பார்த்தோன்னா ஃபுல்லாக நம்ம ஜம்பர் அடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இந்த லைன் வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருக்கோம். அதுவும் இல்லாமல் அப்புறம் உங்கள் ஜம்பருக்கு வந்து அந்த பக்கத்தால் வந்து கிரவுண்ட் பார்த்து நம்ம கிரவுண்ட் பண்ணியிருக்கோம். வாங்க இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலுமே சரி, நம்ம ஜோ மொபைல் கேரில் நாம் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். யூனிக்கான பிரச்சனை எதாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா eight double two zero double eight six double zero nine இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலுமே அதுக்கு உள்ள சொல்யூஷனை நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணி தரோம். இந்த மாதிரி உடனுக்குடனே உங்களுக்கு நிறைய அப்டேட் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க எங்களுக்கு. கண்டிப்பாக நாங்கள் வந்து இன்னும் நிறையா நான் வந்து உங்களுக்காக கண்டென்ட்ஸு கண்டென்ட்லாம் நாங்கள் வந்து கொண்டு வரோம். ஃபோன் ரெடி ஆயிடுச்சு. Thank you guys.